ஒன்றிய அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் பட்ஜெட்டை கண்டித்து மாபெரும் போராட்டம். திமுக தலைமையிலான போராட்டத்திற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி முழு ஆதரவு. போராட்டத்தில் பங்கேற்க கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு தி.வேல்முருகன் அழைப்பு. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். தமிழகத்தின் உரிமைகளை தொடர்ந்து நசுக்கி வரும் ஒன்றிய பாஜக அரசு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலும் தமிழகத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து வஞ்சித்திருக்கிறது. மாநில வளர்ச்சிக்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டை முடக்கியும் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரமான நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தை சிதைக்க முயற்சிக்கும் ஒன்றிய அரசின் மக்கள் விரோத போக்கை தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்த அநீதியை கண்டித்து திமுக தலைமையில் வரும் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தமிழகம் முழுவதும் நடைபெறவுள்ள மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தனது முழு ஆதரவையும் வழங்குகிறது. தமிழகத்தின் வாழ்வுரிமைக்காகவும் வருங்கால தலைமுறையின் நலனுக்காகவும் முன்னெடுக்கப்படும் இந்த அறப்போராட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான திரு வேல்முருகன் அவர்களும் நேரில் பங்கேற்க உள்ளார். எனவே தமது கட்சியின் மாநில, மாவட்ட மற்றும் மாநகராட்சி பொறுப்பாளர்கள், நகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊராட்சி நிர்வாகிகள், தொகுதி மற்றும் பகுதி அளவிலான அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அனைத்து நிலை உறவுகள் மற்றும் தொண்டர்கள் அனைவரும் வரும் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு அந்தந்த பகுதிகளில் நடைபெறும் ஆர்ப்பாட்டங்களில் நமது கட்சியின் புலிக்கொடியினை ஏந்தி ஒன்றிய அரசின் வஞ்சகத்தை வீழ்த்தவும் தமிழகத்தின் உரிமை குரலை இந்திய துணைக்கண்டம் அதிரும் வகையில் ஒலிக்கச் செய்யவும் அனைவரையும் திரண்டு வர வேண்டும் என அழைப்பு விடுத்திருக்கிறார். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.